ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கனவா ஃப்ரை பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி கனவாவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கனவாவை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சீ ஃபுட்லேயே ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னா அது கனவா தான். அதோட தலையை தனியாக எடுத்துகிட்டு தோலை ரிமூவ் பண்ணி ஒரு சைடாக கட் பண்ணி நடுவில் ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். தலையில் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு கண்ணோடு சேர்த்து அதில் நடுவில் ஒரு மணி மாதிரி இருக்கும், அதையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிக்கலாம். கனவா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதோட நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கனவாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன கனவான்றதால இது சீக்கிரமே ஃப்ரை ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கனவா ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.